ஜோக் சொல்றது உண்டு. ராத்திரி எட்டு மணிக்கு சூப்பர் மார்க்கெட் மூடுற நேரத்தில் ஒரு நாய் வந்து ஒரு பையன் நீட்டுச்சான், பாய் வாயில கவி. அந்த கடைக்காரன் ஆச்சரியப்பட்டா அது உள்ள ஒரு பேப்பர் இருந்தது. எடுத்து பார்த்தா சில பொருள் வேணும், கொடுத்துட்டான். கொடுத்தது பெருசு இல்லை, அந்த பையன் அப்படி திருப்பிச்சு அதுல சில்லறை இருக்குது. அதை எடுத்துட்டு பாக்கி போட்டான். வாழை ஆட்டி thanks, வாழை ஆட்டிட்டு அந்த நாய் டேங்னு வெளியே போச்சு. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், இப்படி ஒரு பிரில்லியன்ட் நாய் பார்த்தது இல்லையேன்னு கடையை மூணுனா நாயை ஃபாலோ பண்ணிட்டான். அது பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்று நம்பர் பார்த்து ஏறுச்சு. கரெக்டா கண்டக்டர்கிட்ட பைய திருப்பி காமிச்சது சில்லற, அதை எடுத்துட்டு அவன் பாக்கி போட்டான். நகர்ந்து நேரா முன்னாடி போய் டிரைவர் பக்கம் நின்னுச்சு. இறங்க வேண்டிய இடம் வந்த உடனே அப்படி ஒரு சவுண்டு கொடுத்து வாலாட்டுச்சு. டிரைவர் புரிஞ்சுக்கிட்டார், நான் இறங்க வேண்டிய ஸ்டாப், இறங்கிச்சு. ரோடை விட்டு இறங்கின உடனே கரெக்டா சிக்னலை பார்த்து கிராஸ் பண்ணு. நிறைய நாய்கள் சிக்னலை பார்ப்பதே இல்லை. கரெக்டா சிக்னலை பார்த்து நேரா கரெக்டா வீட்டுக்கு போய் அந்த வீட்டுல போய் கரெக்டா காலிங் பெல் அடிச்சுது. இந்த சூப்பர் மார்க்கெட்காரன் பார்த்தா அடாடாடா எவ்வளவு பிரில்லியண்டான நாய் பெர்ஃபெக்டா பண்ணுது. காலிங் பெல் அடிச்சு அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தவன் அந்த கூடையை வெடுக்குன்னு புடுங்கி நாயை மொட்டேல்னு அடிச்சு. அறிவு கிட்ட நாய். இவன் அசந்து போய், என்னங்க இதை போய் அறிவு கட்ட நாய்ங்கிறீங்க, சில்லறை வாங்குது, கரெக்டா பஸ்ஸில் ஏறுது, நம்பர் பார்த்து இறங்குது, சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணுது, சச் அ பிரில்லியன்ட் டாக், அதை போய் அடிக்கிறீங்களே அண்ணா. அறிவு கெட்ட நாய். எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், சாவியை எடுத்துட்டு போயிட்டு என்னை தொந்தரவு பண்ணாம வந்து கதவை திறந்துட்டு படுன்னு சொல்லியிருக்கிறேன், இதுக்கு அறிவே இல்லைங்களே அண்ணா. இதுதான் சார் வாழ்க்கை. நீங்க யாருக்கு விழுந்து விழுந்து என்ன செஞ்சிருந்தாலும் இந்த நாய் என்ன பண்ணிருக்கலாம் தான் பேச போறானே ஒழிய, நீ என்ன பண்ணினியோ அதுக்கு நன்றியா எவ்வளவு இருக்க மாட்டான்.